ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா intra V50. So இந்த வண்டியை பற்றி பெருசாக யாரும் வீடியோ போட்டதில்லை. ஸோ நம்மளும் போட்டதில்லை. இப்போ வந்து இந்த வண்டியை பற்றின வீடியோ தான் நம்ம போட போகிறோம். என்னென்னா இப்போது இந்த வண்டின்னு இல்லை, எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருக்கணும். நீங்கள் தோஸ்த் எடுங்க, பொலிரோ எடுங்க, இல்லை intra V30 எடுங்க, இல்லை intra V50 எடுங்க, ஈவன் டாடா ஏஸ் எடுங்க, எந்த வண்டி வேணால் எடுங்க. ஆனால் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வண்டியை பற்றின முழு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த வண்டி வந்து நமக்கு ஒர்த்தா, ஸோ நம்ம வந்து ஒரு 10,000 15,000 20,000 EMI கட்டி நம்மளோட ஃபேமிலி ரன் பண்ணி நமக்கு ஏர்ன் பண்ணி இந்த வண்டி நம்ம சம்பாரிச்சு கொடுக்குமா அப்படின்றத பற்றிலாம் நம்ம ஒரு சில விஷயம்லாம் யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் அந்த மாதிரி. ஸோ இன்ட்ரெஸ்ட்லாம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, வண்டியோட ரேட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. ஸோ அப்படின்னும் போது நம்ம எடுக்கிற வண்டி ஃப்யூச்சரில் ரீசேல் வேல்யூ போகணும். அதே மாதிரி நமக்கு அதிகமாக செலவு வைக்கக்கூடாது. அதே மாதிரி நமக்கு வந்து ப்ராஃபிட் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ப்ராஃபிட் ஒரு வண்டி வந்து எடுத்து தரும் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ஒரு வண்டி வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு நம்ம இப்போ வந்து இருக்கோம். இப்போ ஸ்டார்டிங் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம டாடா ஏஸ் அந்த மாதிரி எடுப்பீங்க. இல்லை அதே பிஸ்னஸ் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம அடுத்த லெவல் தோஸ்தோ பொலேரோவோ இல்லை வந்து டாடா இன்ட்ரா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த வண்டி பெரிய வண்டி காம்பேக்டாக இருக்குன்னா பெரிய வண்டி, இல்லை சின்ன வண்டி காம்பேக்டாக இருக்குன்னா சின்ன வண்டி. ஸோ உங்களோட பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வண்டியை வந்து எடுக்க போகிறீங்க. ஸோ அது எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வண்டியை பற்றின எல்லா ஃபீச்சர்ஸும் நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வண்டி எடுக்கிறோன்னா அந்த வண்டியில் வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் வரும், இதனால் என்ன பிரச்சனை வரும், நம்ம வண்டி மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும், இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த விஷயம். அண்ணா இப்படியே வா, இதெல்லாம் இருக்குது. வீடியோ போதா தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து வண்டி எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி EMI கட்டி ஒரு ஃபேமிலி ரன் பண்ணி இந்த வண்டியை நம்ம வந்து சொந்தமாக்க முடியும். ஸோ இந்த செக்மெண்ட்டில் பார்க்கும்போது இது கூட கம்பேர் பண்ணுற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்த் ப்ளஸ் கம்பேர் பண்ணலாம், படா தோஸ்த் i3 i4 compare பண்ணலாம், பொலேரோவில் வந்து மேக்ஸி ட்ரக் பிக்கப் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை கம்பேர் பண்ணலாம். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, என்ன ஸ்பெக் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் டாட்டா பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மைலேஜ், நல்ல மைலேஜ் கொடுக்கும் வண்டி. அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்பவே கம்மி. அப்படி என்ன மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு DI engine, அதாவது டைரக்ட் இன்ஜெக்ஷன் இன்ஜினில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் DI இன்ஜின்றதுனால உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக தரும். ஸோ டர்போ இன்ஜின்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலான்னு தெரியல, இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், டெக்னிக்கலாக கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா டெக்னிக்கலாக ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் எந்த வண்டி எடுக்கலாம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஐடியா தெரியும். இப்போ டெக்னிக்கலாக என்னென்னா நம்ம வந்து இன்ஜினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் இருக்குது, நார்மல் சென்சார் இல்லாமல் இருக்குது. பட் ஆனால் இப்போ வரது எல்லாமே சென்சார் தான். அந்த சென்சார்லேயே டர்போ இன்ஜின் இருக்குது, டைரக்ட் இன்ஜெக்ஷன் அதாவது டிஏ இன்ஜின் அப்படின்ற ரெண்டு மாடல்ஸ் இருக்குது, ரெண்டு இன்ஜின் இருக்குது. ஸோ இன்ஜினில் என்னென்ன டைப்னா இந்த ரெண்டே டைப் தான். டர்போ டைப் ஒன்று வரும், அப்புறம் டிஏ இன்ஜின் டைப் ஒன்று வரும். ஸோ இந்த ரெண்டு இன்ஜின் தான் மோஸ்ட்டாக நம்ம வந்து இந்தியன் மார்க்கெட்டில் நம்ம யூஸ் பண்ணுற இன்ஜின்ஸ். ஸோ டர்போ இன்ஜினுக்கும் டிஏ இன்ஜினுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, டர்போ இன்ஜின்னா ஒரு டர்போ ஃபேன், ஒரு சின்னதாக ஒரு ஃபேன் இருக்கும். அந்த ஃபேனை யூஸ் பண்ணி வண்டியோட பிக்கப்பு எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணி வண்டி வந்து பிக்கப் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக, அந்த லோடு அதிகமாக இருக்கணுன்றதுக்காக அந்த டர்போ ஃபேன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா turbo DI engine, normal basic engine. இது அப்பத்துலேருந்து இந்த டைப் ஆஃப் இன்ஜின் தான் வந்துட்டு இருக்கு. டர்போ இன்ஜின் இப்போ ஃபியூச்சரில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிறது. மோஸ்ட்டாக டர்போ இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா காரோட பிக்கப் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக டர்போ பார்த்தீங்கன்னா காரில் கொடுத்துருப்பாங்க. லோடு வண்டியில் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த டர்போ இன்ஜினில் பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டாலே வந்து கொடுத்தாங்க. டாட்டா மெகா அப்படின்னு ஒரு வண்டி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் டாடா ஏஸ் மின்ட் அப்படின்ற வண்டியில் கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டு வண்டியுமே டர்போன்றதுனால மட்டும்தான் ஃபெயிலியர் ஆச்சு. ஸோ அதே கான்செப்ட் தான் இப்போ வந்து தோஸ்தும் சரி பொலேரோவும் சரி டர்போ இன்ஜினில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வண்டி மட்டும் ஏங்க சக்ஸஸ் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த வண்டியுமே சக்ஸஸ் இல்லை. எப்படி சொல்லலாம்னா, அந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சம் ஒரு 1 லட்சம் இல்லை 1.5 லட்சம் கிலோமீட்டர் தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே போனாலுமே உங்களுக்கு டர்போ வந்து ஃபெயிலியர் ஆகும். டர்போ வேலை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 30லேருந்து 40லேருந்து 50,000 வரைக்கும் கூட செலவாகும். ஸோ ஒரு சின்ன ஃபேன் தான், அது போயிடுச்சுனாலுமே ஒன்ஸ் பண்ணாலுமே உங்களுக்கு இன்ஜின் டோட்டலாக உங்களுக்கு டேமேஜ் ஆன மாதிரி தான். அது இல்லாமல் வண்டி வந்து உங்களுக்கு ரன் ஆகாது. ஆனால் நம்ம டாடா மோட்டார்ஸில் பார்த்தீங்கன்னா ஸோ அதெல்லாம் யோசிச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து இப்போ இருக்கிற ப்ரைஸில் நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி பண்ணணும், மக்களுக்கு செலவு கம்மி பண்ணணுன்றதுக்காக மறுபடியும் அதே பழைய டிஏ இன்ஜின்லேயே, அதாவது நம்ம 1986 வந்து 406 சாரி 407 அந்த மாதிரி இன்ஜினை தான். ஸோ இது இந்த intra V30 V50க்கெலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் டர்போ கிடையாது, நார்மல் டிஏ இன்ஜின் தான். டிஏ இன்ஜின்னால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இனிஷியல் பிக்கப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் லோடிங் ஏற்றும் போது ஸ்டார்டிங் பிக்கப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரன்னிங் பிக்கப் சூப்பராக இருக்கும், மைலேஜ் பெட்டராக கொடுக்கும். நீங்கள் தோஸ்தை கம்பேர் பண்ணும்போது தோஸ்து ஒரு 10-12 மைலேஜ் வருதுன்னா இந்த வண்டி டெஃபினட்டாக சிட்டிலேயே உங்களுக்கு 15 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். நீங்கள் வண்டி எடுத்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், லோடு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நாம சொல்கிறது உண்மையா இல்லைன்ட்டு புரியும். அதே மாதிரி டிஏ இன்ஜின் இருக்கிறதுனால என்னென்னா, நீங்கள் 3 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வண்டியை சாலிடாக ஓட்டலாம். ஸோ அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வைக்காது. நார்மலாக நீங்கள் டிஏ இன்ஜினில் டர்போ ஃபேன் இல்லாதனால வேறு எந்த ஃபால்ட்டுமே வைக்காது. நீங்கள் இன்ஜினோட ஆயில், மற்ற கூலண்ட் ஆயில் இதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா 3 லட்சம் கிலோமீட்டர் சாலிடாக ஓடும். ஸோ ஆனால் டர்போ இன்ஜின்லாம் இந்த மாதிரி ஓடாது. ஏன்னா டர்போ ஃபேன் டெஃபினட்டாக போகும். ஏன்னா ஒரு ஃபேனை வச்சு தான் இன்னும் அந்த இன்ஜின் வந்து ரன் ஆகுதுன்னும் போது ஃபேன் வந்து ஏதாச்சும் ஹீட் ஆகிட்டு ஏதாவது காயில் போனால் கூட அந்த ஃபேன் அப்படியே டோட்டல் அப்செட் ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா, இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்டாப்பாக 250 கிலோமீட்டர் நிற்காம ஓடும். ஆனால் டர்போ இன்ஜின்லாம் அப்படி ஓட்ட முடியாது. நீங்கள் 100 கிலோமீட்டருக்கு மேலே போகும்போதே நான் ஸ்டாப்பாக போனாலுமே உங்களுக்கு இன்ஜின் வந்து ஓவராக ஹீட் ஆகும். ஸோ டர்போ ஹீட் ஆகும். டர்போ ஹீட் ஆச்சுன்னா கண்டிப்பாக டர்போ ஃபேன் போகும். அப்படி போகும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்படின்னும் போது இந்த வண்டியில் அந்த டர்போ ஃபேன் இல்லாதனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு ரொம்பவே கம்மியாக இருக்கும். நீங்கள் 3 லட்சம் கிலோமீட்டர் சாலிடாக ஓட்டலாம்.
தென் இன்ட்ரா V50 என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேசஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே குனிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், லாங் சேசஸ், அதாவது ஃப்ரண்ட் எண்ட்லேருந்து பேக் எண்ட் வரைக்கும் லாங் சேசஸ் சிங்கிள் ஃப்ரேம் சேசஸில் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் ஃப்ரேம் சேசஸ்னால் என்னென்னா, நீங்கள் ஃப்ரண்ட் எண்ட் வரைக்கும் பேக் எண்ட் வரைக்கும் ஒரு போல்ட் அண்ட் நெட்டு கூட இருக்காது. அப்படியே ஃபுல் இரும்பு, ஒரு இரும்பை ஃபுல்லாக வச்சு அப்படியே சேசஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதே தோஸ்து பொலேரோ பார்த்தீங்கன்னா சேசஸ் வந்து வெல்டரில் இருக்கும், இல்லை போல்ட் அண்ட் நெட் வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக இருக்கும். டாட்டாவில் மட்டும் தான் அந்த சிங்கிள் ஃப்ரேம் சேசஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, சேசஸ் வந்து ஃப்ரண்ட் எண்ட் வரைக்கும் இருக்கிறதுனால இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு இம்பாக்ட் ஆனால் கூட உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற சேசஸ் மட்டும் தான் பெண்ட் ஆகும். இன்ஜினுக்கோ டிரைவருக்கோ எந்த பிரச்சனையும் வராது, அவங்க சேஃப்டியாக இருப்பாங்க. டெஃபினட்டாக பிரச்சனைன்றது பெருசாக வராது, சேசஸ் மட்டும் தான் அடி வாங்கும், வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்து நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது பெண்டுலம் டெஸ்ட்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அது எதுக்காகனா, ஒரு குறிப்பிட்ட லோடு வச்சு குறிப்பிட்ட ஸ்பீடில் போயிட்டு ஒரு இதில் மோதிச்சுன்னா அதில் நம்ம வண்டி என்ன ஆகுது அப்படின்றத வச்சு 3 வண்டியை வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. அதாவது மகேந்திரா, பொலேரோ, தோஸ்து, இன்ட்ரா. ஸோ இது மூணுத்தையும் வச்சு டெஸ்ட் பண்ணும்போது நம்ம வண்டி தான் அதில் வந்து பெண்டுலம் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால என்னன்னா, உங்களுக்கு எதனா ஒன்று ஆனால் கூட டிரைவர் சேஃப்டியாக இருப்பாங்க, இன்ஜின் சேஃப்டியாக இருக்கும், சேசஸ் மட்டும்தான் பெண்ட் ஆகும். மற்றபடி வேறு எந்த பெண்டு வேறு எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. ஏன்னா இது வந்து சேசஸ் அந்த மாதிரி சிங்கிள் ஃப்ரேம் சேசஸில் பண்ணியிருந்தால உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். தென் இந்த வண்டி இன்ட்ரா V50 பொறுத்த வரைக்கும் இந்த செக்மெண்ட்லேயே ஒரு பெரிய தொட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடி வரும், ஆல்மோஸ்ட் 9.8. பாருங்கள், ரொம்ப ரொம்ப பெரிய தொட்டி. பாருங்கள், 10 அடி வந்து லென்த்து கொடுத்துருக்காங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 5.3 கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட 5.5 அடி அகலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் can business நீங்கள் பண்ணுறீங்கன்னா கீழ் லேயரில் மட்டுமே 42 கேன்லேருந்து 44 கேன் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஏற்றலாம். ஸோ 44 can ஏற்றுறீங்கன்னா அப்போ மூணு லேயர் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அதுவே வந்து 120 கேன் 130 கேன் கிட்ட வந்துருச்சு. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நாலு லேயர் வரைக்கும் போடுவாங்க. ஸோ 4 லேயர் வரைக்கும் போடும்போது 160 கேன் கிட்ட வரும். ஸோ 160 can அசால்ட்டாக வண்டி வந்து வலிக்கும், வண்டி வந்து பக்காவாக இருக்கும். ஏன்னா டாடா ஏஸ்லேயே வந்து 120 கேன்லாம் நம்ம ஆளுங்க அசால்ட்டாக போடுவாங்க. ஸோ இது பெரிய இன்ஜின், 1500 cc 80 horse power கொண்ட இன்ஜின். ஸோ தாராளமாக உங்களுக்கு வந்து வண்டி வந்து வலிக்கும். அதே மாதிரி சிலிண்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே சேம் 42, 43, 44 அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா 44 சிலிண்டர் வரைக்கும் சிலிண்டர் இதில் போடலாம். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 போல்ட்டில் வரும். 15 இன்ச்சில் பெரிய டயர் கொடுத்துருப்பாங்க, அதாவது 215 ரேடியஸில் கொடுத்துருப்பாங்க. டயரும் பெருசு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு காம்பேக்டாக இருக்கும், உங்களோட லோடுக்கு டெஃபினட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் மற்ற வண்டி கம்பேர் பண்ணும்போது தோஸ்தோ பொலேரோவோ எது கம்பேர் பண்ணும்போதும் இந்த வண்டி உங்களோட லோடுக்கு நல்லாயிருக்கும், உங்களோட ப்ராஃபிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் இந்த விஷயம்லாம் தெரியாமல் ஒரு வண்டியை போயிட்டு நீங்கள் ஒரு 10 லட்சமோ 12 லட்சமோ கொடுத்து எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு வண்டி எடுக்க போகிறீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் இதுக்கு ஈக்குவலாக என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் யோசித்து அதை வந்து டெமோ பாருங்கள், கம்பேரிசன் பண்ணுங்கள்.
மார்க்கெட்டில் வந்து மெக்கானிக் சொல்கிறத மோஸ்ட்டாக கேட்காதீங்க. ஏன்னா மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவங்களுக்கு மெக்கானிக் ஒர்க் பண்ணுறது, ரீஒர்க் பண்ணுறதுக்கு எந்த வண்டிலாம் ஈஸியாக இருக்கோ அந்த வண்டியை தான் வந்து அவங்க மெக்கானிக் வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவுமே கரெக்டு தான். பட் இருந்தாலும் நமக்கு ப்ராஃபிட் எது கிடைக்குது, ஃப்யூச்சரில் நம்ம வந்து எந்த வண்டி மார்க்கெட் இருக்கும், ஃப்யூச்சரில் வந்து எதுபடி நம்ம வண்டி வந்து போகும், அதை பொறுத்து தான் நம்ம வந்து வண்டி எடுக்கணும். ஸோ அதே மாதிரி ரீசேல் வேல்யூ ரொம்ப முக்கியம். இப்போது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30 நிறைய போயிட்டுருக்கு, நீங்கள் பார்ப்பீங்க. அது அந்த ஈக்குவல் தான் இப்போ V50யும் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, நிறைய பேர் விரும்பி எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் வண்டி எடுக்கும்போது இந்த வண்டிலாம் ஒரு சஜஷன் பாருங்கள், நீங்கள் டெமோ பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வண்டி எடுக்கிற யாராக இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த வண்டி எடுக்கலாம், எது ப்ராஃபிட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.